வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இப்போது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம், பிப்ரவரி மாதம் ஒரு முக்கியமான ரயில் முழுவதுமாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ரயிலுக்கான வரவேற்பு அப்படிங்கிறது தொடர்ந்து அதிகரித்து கொண்டு தான் இருக்கிறது. ஏன்னா சுற்றுலா செல்லக்கூடிய மக்களும் சரி, அதே மாதிரி மதுரையில் இருந்து நார்த்துக்கு போகக்கூடிய ஒரு முக்கியமான ரயிலாக இந்த ரயில் இருக்கிறது. ஆனால் இந்த ரயிலானது 2 நாட்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அந்த டீட்டெயில் நமக்கு தெரியணும். ஏன்னா நம்ம இந்த ரயிலில் பயணிக்க திட்டமிட்டிருந்தால் நிச்சயமாக அதை மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. ட்ரெயின் நம்பர் 20493 மதுரையிலிருந்து சண்டிகர் வரைக்கும் போகக்கூடிய ட்ரெயின் வாரத்தில் 2 முறை இந்த ரயிலானது இயங்குகிறது. ஞாயிறு மற்றும் புதன்கிழமைகளில் இந்த ரயிலானது மதுரையில் இருந்து இரவு 11:40 மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயில் மதுரை, திண்டுக்கல், கரூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, ஆம்பூர், வாணியம்பாடி இந்த மாதிரி எல்லா நிலையங்கள்லையும் நின்று போகுது பெரம்பூர் வரைக்கும். அதற்கடுத்து இந்த ரயிலானது லிமிடெட் ஸ்டாப் சர்வீஸாக மாறிடுது. நாயுடுபேட்டாவுக்கு அப்புறம் விஜயவாடா, விஜயவாடாவுக்கு அப்புறம் பெல்லார்சா, பெல்லார்சாவுக்கு அப்புறம் இந்த ரயிலானது நாக்பூர் வழியாக டெல்லி போய் டெல்லியில் இருந்து இந்த ரயில் சண்டிகர் வரைக்கும் இயங்குகிறது. சண்டிகர் அப்படிங்கிறது நிச்சயமாக சொல்லணும் அப்படின்னா பஞ்சாப் அல்லது ஹரியானா இந்த 2 மாநிலங்களுக்குமே பொதுவான ஒரு தலைநகரமாக இருக்கக்கூடிய ஒரு நகரம். இந்த நகரத்துக்கு செல்லக்கூடிய இந்த ரயிலானது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி இந்த ரயில் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதியும் இந்த ரயிலானது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. ஞாயிறு மற்றும் புதன்கிழமைகளில் இந்த ரயில் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ரயிலில் இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இங்கேருந்து நம்ம தாஜ்மஹாலை பார்க்கணும் அப்படின்னா நிச்சயமாக இந்த ட்ரெயினில் போகலாம். அதே மாதிரி இங்கேருந்து டெல்லியை சுற்றி பார்க்கணுன்னாலும் இந்த ட்ரெயினில் நம்ம போகலாம். டெல்லியில் நியூ டெல்லிக்கு இந்த ட்ரெயின் போகிறது கிடையாது. நிசாமுதீன் போயிட்டு அங்கேருந்து சண்டிகர் வரைக்கும் செல்லக்கூடிய ரயிலாக இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த ரயில் 2 நாட்கள் ரத்து செய்யப்படுகிறது. ஏன் பிப்ரவரி 11 மற்றும் 15 ரத்து செய்யப்படுது அப்படின்னா, சண்டிகர்லேருந்து இந்த ட்ரெயின் வரணும். அங்கிருந்து வரக்கூடிய நாட்களும் ரத்து செய்யப்படுகிறது. ட்ரெயின் நம்பர் 020494, ட்ரெயின் நம்பர் 20494 அப்படிங்கிற நம்பரில் சண்டிகர்லேருந்து மதுரை வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில் ஒவ்வொரு திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் இந்த ரயில் புறப்படும். திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் இந்த ரயிலானது காலையில் 8:05 மணிக்கு புறப்பட்டு செவ்வாய்க்கிழமை ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி புதன்கிழமை பிற்பகல் 1:40 மணிக்கு இந்த ரயில் மதுரையை வந்தடையும். அப்படி வரக்கூடிய ரயில் 9ஆம் தேதி பிப்ரவரி மாதம் ரத்து செய்யப்படுகிறது. 9ஆம் தேதி வந்தால் தானே 11ஆம் தேதி போக முடியும். அப்படி இருக்கிறதுனால 9ஆம் தேதி வரக்கூடிய ரயில் வராததுனால 11ஆம் தேதி மதுரையிலிருந்து கிளம்பக்கூடிய ரயில் ரத்து செய்யப்படுகிறது. அதே மாதிரி 13ஆம் தேதி சண்டிகரிலிருந்து புறப்பட்டு டெல்லி வழியாக வரக்கூடிய இந்த ரயில் ரத்து செய்யப்படுறதுனால 15ஆம் தேதி மதுரையில் இருந்து புறப்பட்டு சண்டிகர் வரைக்கும் செல்லக்கூடிய ரயிலும் ரத்து செய்யப்படுகிறது. வாரத்தில் 2 நாட்கள் இயங்கக்கூடிய ரயில் பிப்ரவரி 11 மற்றும் 15 ஆகிய 2 நாட்களும் ரத்து செய்யப்படுறதுனால முன்பதிவு செஞ்ச பயணிகளுக்கு நிச்சயமாக மெசேஜ் அப்படிங்கிறது வந்துடும். மதுரையிலிருந்து சென்னை பெரம்பூர் போகிறவங்க அல்லது மதுரையிலிருந்து காட்பாடி ஜோலார்பேட்டை போகிறவங்களுக்கு இது பயனுள்ள தகவலாக இருக்கும்.